இன்றைக்கி நம்ம வந்து கை தான் தைச்சிட்ருக்கேங்க. இன்றைக்கி வந்து கை பேட்டர்ன் தான் தைச்சிட்ருக்கேன். அதாவது இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, கல்லடி பட்டாலும் படலாம், ஆனால் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கங்க. அது வந்து என்னோடய விஷயத்தில் 100% உண்மையாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் எனக்கு நடந்திருக்கு. நான் ஒரு நாள் தான் எப்போவுமே தைப்பேன். என்றைக்குமே ஒரு நாளைக்கு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் எப்படியும் தைச்சி முடிச்சிடுவேன். ஆனால் பார்க்குறவங்க எல்லாருமே வந்துட்டு நீங்கள் ஒரு ஆள் தான் தைக்கிறீங்களா, நான் ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைப்பீங்க, ஏது ப்ளவுஸ் தைப்பீங்கன்னு கேட்பாங்க. ஆனாலும் நான் வந்து முழுசாக எதையும் சொல்ல மாட்டேன். 2-3 ப்ளவுஸ் தான் தைப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவேன். ஆனால் அவங்க பார்க்குறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் தைச்சிக்கிட்டே இருக்கீங்க, நாங்கள் பார்க்கும் போதெல்லாம் எப்போ பார்த்தாலும் தைச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்வாங்க. நான் வந்து சண்டேவும் வந்து டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். எப்போவுமே வந்து வேலையுமெல்லாம் முடிச்சுட்டு 2 மணிக்கு மேலே வந்து நான் கடையை திறந்துடுவேன். திறந்தால் ஏதோ ஒரு 2 ப்ளவுஸாவது அடித்தா நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஞாயிற்றுக்கிழமையும் நான் ரெஸ்ட் இல்லாமல் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு சிலர் வந்து நீங்கள் எப்போ பார்த்தாலும் தைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு நாளைக்கு உங்களுக்கு இவ்வளோ ப்ளவுஸ் எல்லாம் தைப்பீங்களாட்டிருக்கு, உங்களுக்கு நல்லா அமௌண்ட் இருக்குது இவ்வளோட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தான் தெரியும் என்னுடைய பிரச்சனைகள், ஏன் நான் எதுக்காக ஞாயிற்றுக்கிழமையும் கூட வந்து தைக்கிறேங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். இன்றைக்கி வந்து என்னோடய கடையில் வந்து துணி நிறையா இருக்குது. எப்பவுமே என்கிட்ட வந்து துணி இருந்துக்கிட்டே தான் இருக்கும், இல்லாமல் கிடையாது. 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டு இருப்பேன். ஆல்ட்ரு இருந்துச்சுன்னா ஆல்ட்ரு தைப்பேன். எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். என்கிட்ட கையில் வருமானம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக எனக்கு வந்து துணி இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சுங்க. எனக்கே தெரியுது, நல்லா தெரியுது. எப்பவுமே நான் வந்து என்னோடய ஸ்டீல்ஸு ரேக்கில் வந்து 5 ரேக்லேயுமே எப்பவும் துணி இருக்கும். அது போக கீழேயும் நான் வச்சுருப்பேன். கீழேயெல்லாம் நிறைய பேக் பேக்காக வச்சுருப்பேன். எல்லோரும் பார்க்குறவங்களாம் பேக் பேக்காக இருக்குது, பேக் பேக்காக இருக்குது அப்படின்வாங்க. நானும் ஏதேதோ மறைமுகமாக எல்லாம் மறைச்செல்லாம் வச்சு பார்த்துருக்கேன். இருந்தாலும் எப்படியும் நான் உட்காந்து தைக்கிறத பார்த்துட்டு நீங்கள் டெய்லியும் தைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கண் திருஷ்டி வச்சு இன்றைக்கி வந்து எனக்கு வந்து கொஞ்சம் சீசன் டல்லாகவே போயிடுச்சுங்க. இப்போ வந்து ப்ளவுஸே வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3 ப்ளவுஸ் தான் மேக்ஸிமம் அடிக்கிற நிலைமைக்கு இருக்குது. அதனால் யாருக்கிட்டையும் நம்ம எவ்வளோ ப்ளவுஸ் தைக்கிறோம், எப்படி தைக்கிறோன்றத தயவுசெய்து சொல்ல வேணாம். அதே போல் திருஷ்டி சுற்றி போட்டுருங்க. உங்களுக்கு யாராவது அந்த மாதிரி கேட்டாங்கன்னா திருஷ்டி சுற்றி போடுங்க. ஒரு சிலர் வந்தாவே நோட்டம் போடுவாங்க, அப்படியே கடையை வந்தால் நோட்டம் போடுவாங்க. அதெல்லாம் எதுக்கு அப்படி நோட்டம் போடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அவங்கவுங்க சம்பாரித்து அவங்க அவங்களுக்குன்றது தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனால் பார்க்குற அடுத்தவங்கள பார்த்து பொறாமை பண்ணுறதுக்கு தான் நிறையா பேர் இருக்காங்களே தவிர்த்து உதவிக்கெல்லாம் யாரும் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீட்டில் தைச்சாலும் சரி, கடை வச்சு தைச்சிருந்தாலும் சரி, கொஞ்சம் மறைமுகமாகவே போட்டு நீங்கள் தையுங்க. துணிகளையெல்லாம் மறைமுகமாகவே வச்சுக்குங்க. யார் எவ்வளோ என்ன கேட்டாலும் இவ்வளோ ப்ளவுஸ் தைக்கிற, அவ்வளோ ப்ளவுஸ் தைக்கிற அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா இது எனக்கு ரொம்பவுமே இப்போ வந்து மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எப்படி எங்கிட்ட வந்து தைக்கிறதுக்கே வந்து டைம் கேட்டுட்டு வருவாங்க. அக்கா இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு கேட்டுட்டு தான் வந்து நான் ஃப்ரீயாக இருக்கிறேன்னா தான் எனக்கு எப்போவுமே வந்து ஆல்ட்ரோ மற்ற ஏதாவது கொடுப்பாங்க. இல்லை அது மற்ற டைம்ல எல்லாம் எப்போவுமே ப்ளவுஸ் பிஸியாகவே தான் இருப்பேன். இங்கே எனக்கு ப்ளவுஸ் பிஸி எப்போவுமே ப்ளவுஸ் தான் எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக நிறையா வரும். சுடிதாரை விட ப்ளவுஸ் தான் அதிகமாக எனக்கு வரும். அப்படி இருக்கிற இடத்துல இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே எல்லாமே டவுன் ஆயிருச்சு. அதனால் கந்திருஷ்டி படாத மாதிரி நீங்கள் உங்கள் துணிகளை வந்து ரேக்லையோ எங்கே வச்சாலும் மறைமுகமாக வையுங்க, சரிங்களா? அதே போல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.